இன்றைக்கி நம்ம கிச்சனில் பேஜா பூரி தாங்க செய்ய போகிறோம். என்னம்மா இது பேஜாராக இருக்குதுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆமாங்க, என்ன பண்ணுறது, நானும் மூளையை கசக்கி கசக்கி வீடியோ போட்டாலும் வியூஸே போக மாட்டேங்குது. இன்றைக்கி நம்ம டாப்பு குக்கு டூப்பு குக்கில் என்பி செஞ்ச மூளையை வச்சு தான் இன்றைக்கி நம்ம மூளையை கசக்கி கொஞ்சம் செய்வோமேனு ஒரு மூளை தான் எனக்கு கிடச்சிது. அதை கசக்கி இருந்தால் சூப்பு இல்லாட்டி ஆப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தேன். ஒரு மூளை கையில் சிக்கிருச்சு. அதை வாங்கி கட் பண்ணி கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கி விட்டு அது கூட கொஞ்சம் மூளையும் சேர்த்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டு கப் அளவு தண்ணி அது தலையில் ஊற்றி அப்படியே கொதிக்க வச்சுட்டேங்க. கொதிச்சதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு, அதாவது ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அதிகமாக போட்டீங்கன்னா அதை குப்பையெல்லாம் கொட்டணும். இந்தளவு போட்டுட்டு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சூப்பு சூப்பராக கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. இது கூட மிளகு ஜீரகம் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் நோக்கி தலையில் கொஞ்சோண்டு கொட்டி விட்டு எடுத்து வச்சிட வேண்டியதான். இப்போ மூளை சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போது மூளை பெப்பர் ஃப்ரை, அதுக்கு கொஞ்சமாக தான் மூளை இருந்தது, இருந்ததை வச்சு தான் செய்ய முடியும், வேறு என்ன பண்ணுறது. அது கூட மஞ்சத்தூள் உப்பு இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்து மிளகு ஜீரகம் நுணுக்கி வச்சிருந்தால அதில் ஒரு டீஸ்பூன் அளவு இது கூட சேர்த்து அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா எல்லாம் வெந்து வந்ததுக்கப்புறம் மிளகு ஜீரகமும் நல்லா வெந்து ஒன்றா சாராக வரணும். சாந்து வந்துருச்சு. இப்போ நல்லா பெப்பர் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து வச்சுட்டு மீதம் இருக்க மூளையில் கொஞ்சம் உப்பு இஞ்சி பூண்டு விழுது மிளகாத்தூள் கொஞ்சம் லெமன் புழிஞ்சி விட்டு கார்ன்ஃப்ளோரு கொஞ்சம் மைதா கொஞ்சம் ஃபுட் கலர் எல்லாம் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஆயிலை ஹீட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பாப்கார்ன் மாதிரி இதாங்க நம்ம மூளை சிக்ஸ்டி ஃபைவ் அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்க வேண்டியதான். ஏன்னா பூரிக்குள்ளே வைக்க சின்னமாக தானே வேணும், அதனால் பாப்கார்ன் சைஸுக்கு போட்டால் போதும். போட்டு இது நல்லா பொன்னிறமாக வெந்து வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே ஆயிலில் பானிபூரியும் போட்டு எடுத்துட்டேன். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பானிபூரியும் எடுத்துகிட்டு செய்கிறதுக்குள்ளேயும் சரியான பேஜாராக தாங்க இருக்குது. ஒன்று ஒன்றும் செஞ்சு எடுக்க பார்க்கையில் ஈஸியாக தான் தெரியுது, செய்யும்போது தான் நமக்கும் கஷ்டம் தெரியுது. சூப்பெல்லாம் எடுத்துகிட்டு இந்த பூரியும் உடச்சி அது கூட பெப்பர் ஃப்ரையை கொஞ்சம் அதில் சேர்த்து அது கூட அது கூட சிக்ஸ்டி ஃபைவும் சேர்த்து கொஞ்சம் வெங்காயத்தையும் சேர்த்து அப்படியே சூப்பு மேலே தலையில் வச்சு அது தலையில் அதை ஊற்றி கொஞ்சம் லெமனை புழிஞ்சு ஊற்றுனா டேஸ்ட் நல்லா தாங்க இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். டாப்பு குக்கு டூப்பு குக்கில் செஞ்ச டிஷ் தான் நல்லாயிருக்கு.